வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகளை சொல்ல வேண்டுமென்றால், சிங்கம் போல ஒரு நடைக்கு சொந்தக்காரர்கள், சிங்கம் போன்ற கர்ஜிக்கக்கூடிய குரலுக்கு சொந்தக்காரர்கள், தன்மானம் மிக்கவர்கள் என்று ஒரு வார்த்தையில் சொல்லலாம். எதிரிகளே இல்லாத ஒரு ராசியினர் என்றால் அவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள்தான். இப்படிப்பட்ட குணத்தை உடையவர்களுக்கு இந்த தை மாதம் என்ன மாதிரியான பலன்களை தரும் என்று பார்த்தோமானால், கிரகங்கள் எப்படி சஞ்சாரம் செய்கின்றன என்பதை முதலில் பார்க்க வேண்டும். மாதம் பிறக்கும் பொழுதே உங்கள் ராசிநாதனான சூரியன் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே மிகுந்த கவனத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டும். கண்டகச்சனியின் ஆதிக்கத்தில் நீங்கள் இருப்பதால் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக வயிறு, தலை போன்ற இடங்களிலெல்லாம் தொல்லைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இதனால் மருத்துவ செலவு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. குருவின் பார்வை என்பது பல பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கப் போகிறது. குருவின் பார்வை தனஸ்தானத்தில் பதிவதால் பல யோகமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். போட்டிகளுக்கு மத்தியில் தொழில் வளர்ச்சி பெறும். பொருளாதார நிலை என்பது மிக உயர்ந்து காணப்படக்கூடிய ஒரு மாதம். உங்களுடைய தசை, அதாவது உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன திசை நடந்து கொண்டிருக்கிறதோ அதே நேரத்தில் என்ன புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அதற்கேற்ற தெய்வ வழிபாடுகளை நீங்கள் நடத்தி கொள்ளும் பொழுது உங்களுக்கு நன்மைகள் இரட்டிப்பில்ல பல மடங்கு அதிகமாக கிடைக்கும். தை மாதம் ஐந்தாம் தேதி மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அங்கு வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு நான்கு ஒன்பது இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். இந்த காலகட்டத்தில் சொத்துக்களால் ஏற்றம், ஆதாயம், பலன் இதெல்லாம் அதிகமாக கிடைக்கும். லாபஸ்தானத்திற்கு செவ்வாய் வருவதால் என்றைக்கோ நீங்கள் குறைந்த விலையில் வாங்கி போட்ட ஒரு இடத்தை விற்பதன் மூலம் அல்லது ஒரு வீட்டை விற்பதன் மூலம் உங்களுக்கு லாபம் பல மடங்கு கிடைக்கப் போகிறது. உங்களுடைய உடன் பிறப்புகள் என்று அழைக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருப்பார்கள். சகோதரர்கள் சகோதரிகள் எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பதை பார்த்து அக்கம் பக்கத்தார் பொறாமைப்படும் அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை இருக்கப் போகிறது. பாக பிரிவினைகள் எல்லாம் சுமூகமாக நடக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு சில குடும்பங்களில் நடக்கும். உங்களுக்கு தொழில் இருந்தால் அந்த தொழிலில் பல வேலையாட்களை புதிதாக சேர்ப்பதன் மூலம் லாபம் இரட்டிப்பாகும் உங்களுக்கு. உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் பதினொன்றாம் இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் மாதம் பிறந்த உடனேயே மகர ராசிக்கு சென்று அமரப்போகிறார்.
அவர் இந்த ஆறாம் இடத்திற்கு வரும்பொழுது உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு எல்லாம் சம்பள உயர்வும் பதவி உயர்வும் தானாக கிடைக்கும். புது வேலைக்கு முயற்சி செய்தீர்கள் என்றால் அதுவும் உங்களுக்கு தானாக கிடைத்துவிடும். போட்டி பந்தயங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி உங்களுக்குத்தான். வருமானம் என்பது இரட்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருப்பதால் உதிரி வருமானங்கள் என்பது உங்களுக்கு தானாக கிடைக்கும். புது தொழில் தொடங்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அதை இந்த மாதத்தில் நீங்கள் செய்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. அதே நேரத்தில் தொழில் என்பது சுமாராக செல்லக்கூடிய ஒரு ஆண்டு என்று கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு தானாக முயற்சி வரும்போது, நீங்கள் ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக வெற்றி என்பது உங்களை தானாக தேடி வரும். கவனமுடன் செயல்படுங்கள். அதேபோல் தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கும்பராசியில் சென்று புதன் பகவான் அமரப்போகிறார். அவர் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு கல்யாண கனவுகள் நினைவாகும். இதுவரை திருமணமாகாதவர்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக திருமண பேச்சுக்கள் ஆரம்பித்துவிடும். நூல் பிடித்தாற்போல் சென்று திருமணத்தில் முடியக்கூடிய ஒரு நேரம், கால நேரம் கடிந்திருக்கிறது. திருமணத்திற்கு தயாராக வேண்டும் என்ற எண்ணமுடையவர்கள் இதை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. வெளிநாட்டில் பணி புரிவதற்காக நீங்கள் எப்பொழுதோ செய்த முயற்சிகளுக்கெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு பலன் கிடைக்கப் போகிறது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறப் போகிறது என்று சொல்லலாம். கண்டிப்பாக வெளிநாட்டு பயணம் உண்டு. அதே நேரத்தில் புது சொத்துக்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். அதாவது வயது முதிர்ந்தவர்களுக்கெல்லாம், ஒரு ஐம்பது வயதை தாண்டியவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சொத்து சேர்க்கை என்பது உண்டு. அதே நேரத்தில் ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தியாகிறார். உங்கள் ராசிக்கு ஐந்து எட்டு இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான குரு பகவான் வக்கர நிவர்த்தியாவது என்பது ஒரு விதத்தில் உங்களுக்கு பெரிய நன்மையை செய்துவிடும். இதுவரை இழந்ததையெல்லாம் திரும்ப பெறக்கூடிய வாய்ப்பு கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்பி இங்கேயே இருந்து விட வேண்டும் என்று எண்ணுபவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். கண்டிப்பாக இங்கு வந்து விடலாம். இங்கு வந்து ஒரு புதிய தொழிலை தொடங்கக்கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல பெயர் புகழ் எல்லாம் கிடைக்கக்கூடிய நேரம். எல்லா விதத்திலும் ஏற்றம் என்பது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்தின் பிற்பகுதியில் கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் தானாக தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஏற்படும். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதிக விரயம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். குடும்ப சுமை என்பது உங்களை அலைக்கழிக்காமல் அது பாட்டுக்கு எல்லாம் தானாக நடக்கக்கூடிய ஒரு நேரம். அதிக விரயம் என்பதும் இருக்காது. குடும்ப சுமை என்பது சுமையாக இல்லாமல் ஒரு இன்பமான, அதாவது ஒரு பெரிய மகிழ்ச்சியை தங்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிறைவான வாழ்க்கையை உங்களுக்கு தரும்.
அதே நேரத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரனால் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று பார்த்தோமானால், தை மாதம் பதினைந்தாம் தேதி மீனராசிக்கு செல்லக்கூடிய சுக்கிர பகவான் அங்கு உச்சம் பெற்று அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு மூன்று பத்து இந்த இரண்டு இடங்களுக்கும் அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தொழில் ஸ்தானம் மற்றும் சகாயஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் விளங்குவதால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. கூடுதல் லாபம், இரட்டிப்பு லாபம், பல மடங்கு லாபம் இதையெல்லாம் நீங்கள் ஈஸியாக எதிர்பார்க்கலாம். பண புழக்கம் என்பது உங்கள் கைகளில் தாராளமாக இருக்கும். மண் மனை வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு ஏற்படும். கலைத்துறை அல்லது நாட்டியத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய நேரம் இது. அதே நேரத்தில் பயணங்கள் அதிகரிக்கும். இரண்டு நாள் கூட சொந்த ஊரில் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஒரு சிலருக்கு உருவாகும். அலைச்சல், அதிக பணம், பெருமை, புகழ், வெற்றி இதெல்லாம் நிறையக்கூடிய ஒரு மாதம் என்று இந்த தை மாதத்தை சிம்மராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். அதே நேரத்தில் குழந்தைகள் விஷயத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளுக்காக ஒரு பெரும் தொகையை செலவழிக்கக்கூடிய சூழ்நிலையோ அல்லது ஒரு விஷயத்தை நீங்கள் சரியாக செய்து கொள்ளக்கூடிய, அவர்களுக்கு செய்து தரக்கூடிய ஒரு நேரம் இந்த நேரம்தான். பெற்றோர்களின் உடல் நலத்திலும் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்களால் அவர்களுக்கு ஒரு பெரும் தொகையை செலவழித்து அவர்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒரு சிலருக்கு வரும். உடனே பயப்பட வேண்டாம். வெற்றி என்பது அதிலும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அலைச்சல் என்பது கண்டிப்பாக உண்டு. ஒரு பதட்டம், ஒரு தவிப்பு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. ஆனால் எது நடந்தாலும் மாதத்தின் பிற்பகுதியில் சகஜ நிலைக்கு குடும்பம் வந்துவிடும். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே பல சவால்கள் காத்திருக்கும். இப்பொழுது அது சற்று அதிகம் என்று சொல்லலாம். மற்றபடி சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் அற்புதமான பல பலன்களை எல்லாம் வாரி வழங்கத்தான் காத்திருக்கிறது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் நீங்கள் சேர்த்து ப்ரெஸ் பண்ணும்போது நாங்கள் பதியும் வீடியோக்கள் உலகத்தின் எந்த மூலையில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்துவிடும். அதே நேரத்தில் இந்த வீடியோ பதிவு குறித்த உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ண மறக்காதீர்கள். வீடியோவின் கீழ் கமெண்ட்ஸ் பகுதியில் கண்டிப்பாக இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளுக்கும் பதில் காத்திருக்கிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தை குறித்து உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றாலும் மறக்காமல் உங்களுக்கான கேள்விகளை அனுப்புங்கள். பதில் உங்களுக்கு விரைவாகவே கிடைக்கும். மீண்டும் இது போன்ற அற்புதமான ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.